Presenting you the Co-Beings Marine Collagen Powder. It has taurine, hyaluronic acid, vitamin A, C, E, biotin, as well as antioxidants like grapeseed and green tea extract. For a glass or one hundred milliliters of water, stir until uniform and consume immediately.
நாம் தமிழர் கட்சி மேல பொதுவாக வைக்கப்படுகிற விமர்சனங்கள், பல்வேறு விமர்சனங்கள் வைத்தாலும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லை, ஒருத்தருடைய ஆட்சி தான் அங்க நடக்குதுங்க, ஜனநாயக குரல் நெரிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஜன கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லைன்றத யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
நீங்க திமுக பார்த்தீங்கன்னா உள்கட்சி ஜனநாயகம் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஆரம்பத்திலேருந்தே சொல்லுவாங்க. யார் வேணா பேசலாம், யார் வேணா கேள்விகள் கேட்கலாம்னு. அது ஒரு சுதந்திரம் இல்லையா? அது
சுதந்திரம் மாதிரி ஒரு ஒரு தன்மை உதயநிதி ஸ்டாலினை மீறி அங்கே அந்த கட்சிக்குள்ள என்ன பண்ணிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன்.
இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய வளர்ச்சின்னு ஒன்று இருக்குல்ல, வெளியில எல்லாரும் தெரியணும். அது போன்ற நிலைமை நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படின்னு வெளியில அவங்க குறை சொல்றாங்க.
இல்லை, நீங்க
பல்வேறு ஆடியோக்கள் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து சீமான் அவர்கள் மேல பேசுனதா பல்வேறு ஆடியோக்கள் வெளில வருது.
எப்படியாவது நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணும் இவர்களுக்கு.
தமிழக அரசியலில் இரண்டு பெரிய விஷயங்கள் இப்போ பரபரப்பாக பேசப்படுது. ஒன்று, ஆளுநருடைய தேநீர் விருந்துல திமுக பங்கேற்றது. இன்னொன்று, நாணயம் வெளியிட்டது, கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியிட்டதுல பாரதிய ஜனதா கட்சி அதில் பங்கேற்றது. அதனால வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவுக்கு அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லை மெஜ
செந்தில் பாலாஜியை வந்து உங்களால் விடுவிச்சு கொண்டு வர முடியல. இப்போ என்ன பாருங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள்ல செந்தில் பாலாஜி வெளியில வராரா இல்லையான்னு பாருங்க.
நீங்க எவ்வளவு சொல்றீங்க, ஆனா கடுமையை அவங்க தானே எதிர்க்கிறாங்க. பிஜே இது நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறாரு முதல்வர்.
அது ஒண்ணுமே இல்லைங்க. இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, சாமி.
வணக்கம், இது Social Talkies இன் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க தலைவர் திரு anbu thennarasu அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி மேல பொதுவாக வைக்கப்படுகிற விமர்சனங்கள், பல்வேறு விமர்சனங்கள் வைத்தாலும் தொடர்ந்து சில காலமாக ஒரு விமர்சனம் வருது. என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லை, ஒருத்தருடைய ஆட்சி தான் அங்கே நடக்குதுங்க, ஜனநாயக குரல் நெரிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி பல்வேறு பேர் கட்சியை விட்டு சில பேர் விலகுறாங்க, ஒரு சில பேர் விலக்கப்படுகிறாங்க.
ஜன கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லைன்றத யார் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்சியை விட்டு வெளியில போனவங்க தான் சொல்லுவாங்க. கட்சிக்குள்ள இருக்கிறவங்க அது சொல்லலை.
கட்சிக்குள்ளே இருக்கும்போது எல்லாரையும் கேட்டு எல்லா எல்லா ஆலோசனையும் செய்து அது அதுபடி தான் கட்சி நடந்துக்கிட்டு இருக்குது இது வரைக்கும். யாருக்கும் எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு ஆன்றோர் அபயம்னு ஒரு அறிஞர் குழு ஒன்று நாம் தமிழர் கட்சியில் இருக்குது.
ம்
அவர்களுடைய கருத்து எல்லா கருத்தையும் கேட்டு தான் நம்ம வந்து இந்த கட்சியை ந நடைமுறைப்படுது. கிடைக்காத போது இந்த பழம் புளிக்கொண்டு போகலாம் மாதிரி அது மாதிரி வெளியில் போய் நின்றுக்கிட்டு அவங்க ஜனநாயகம் இல்லை அது இல்லை இல்லை ஏன் ஒருத்தவங்க நீக்கப்படுறாங்க? கட்சியில் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இவர்கள் த கொந்தகமாக இருப்பாங்க, தடையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அவர்களுடைய செயல்பாடுகளை பல முறை பார்த்து அவங்க அந்த செயல்பாடுகளை திருத்தி கொள்ளாத போது வேறு வழி இல்லாமல் நீக்கப்பட வேண்டிய கட்டாயம் வருது. அது எல்லா கட்சியிலையும் உண்டு. இதில் வந்து நாம் தமிழர் கட்சியில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா கட்சியை வந்து ரொம்ப க கட்டுக்கோப்பாக கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அந்த கட்டுக்கோப்பு மாறும்பொழுது அதிலிருந்து அவங்களுக்கு எச்சரிக்கிறோம். எச்சரித்தும் அவர்கள் வந்து அது தொடர்ந்து அப்படியே நடக்கும்போது நீக்கிறோம்.
இல்லை இதுக்கு முன் இல்லை இதுக்கு முன்னால் அதிமுகவை அப்படிதான் சொல்லுவாங்க, கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லை, ஜெயலலிதா அவங்க சொல்றது மட்டும்தான், யாரும் எதிர்த்து பேச முடியாது, எதிர்த்து பேசினா வெளியே போக வேண்டியதான்றது நமக்கு எல்லாம் அறிஞ்சது.
இல்லை நீங்கள்
அதே போன்று அதே போன்ற ஒரு கட்டமைப்பு இங்கேயும் வருதான்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி எவ்வளோ கட்டுக்கோப்பாக இருந்து பார்த்தீங்களா? ஜெயலலிதா இல்லாத போது அந்த கட்சியில் எவ்வளோ சிக் சிக்கல்கள் வருது பாருங்க. யார் இப்போ இப்போதைய வரைக்கும் கூட எடப்பாடியோட தலைமைக்கு அங்கே வந்து ஒரு முழு மனதான ஒரு அதிகாரம் அங்கீகாரம் இல்லாத நிலை தான் அதிமுகவில் இருக்குது. எம்ஜிஆர் இருக்கிறப்போ அது கட்டுக்கோப்பாக இருந்தது, ஜெயலலிதா இருக்கும்போது கட்டுக்கோப்பாக இருந்தது. இப்போ அந்த மாதிரி நிலைமையில் இல்லை. அது ஒரு ஆளுமையான தலைமை அங்கே இல்லை. அப்போ இங்கே நாம் தமிழர் கட்சியில் ஒரு ஆளுமையான தலைமை இருக்கின்ற பொழுது அந்த தலைமைக்கு வந்து சொல்றதை கேட்டு அது தலைமையின் கீழ் கட்டுப்பட்டு நடக்கும்போது அங்கே சிக்கல் வரல.
ஆனால் நீங்கள் திமுக
மீறும் போது நீக்க வேண்டிய கட்டாயம் வருது.
நீங்கள் திமுக பார்த்தீங்கன்னா உள்கட்சி ஜனநாயகம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவாங்க. யார் வேணா பேசலாம், யார் வேணா கேள்விகள் கேட்கலாம்னு. அது ஒரு சுதந்திரம் இல்லையா? அது
சுதந்திரம் மாதிரி ஒரு ஒரு தன்மை, சுதந்திரம் இருக்கிற மாதிரி ஒரு தன்மையை வெளிப்படையாக காட்டுவாங்களே தவிர அங்கே ஸ்டாலினையும் உதயநிதி மீறி அங்கே என்ன பண்ண, உதயநிதி ஸ்டாலினையும் மீறி அங்கே அந்த கட்சிக்குள்ள என்ன பண்ணிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஜனநாயகம் மாதிரி காமிப்பாங்க. ஒரே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். முத முத பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் வாஜ்பாய் அமைச்சரவையில்.
ம்
இப்போ வாஜ்பாய் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கலாமா வகிக்க கூடாதா அப்படின்ட்டு பொதுக்குழு கூட்டி கேட்குறாங்க. பொதுக்குழு தீர்மானம் ஒரு மனதாக தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு பேர் கூட்டணி கூடாது, நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகிக்க கூடாது அப்படின்ட்டு முடிவெடுக்கிறாங்க. இது பொதுக்குழு. ஆனால் மறுநாள் வந்து அந்த கூட்டம் முடியும் போது பொதுச் செயலாளர் வந்து என்ன அறிவிச்சு முடிக்கிறாருன்னா, இந்த முடிவை தலைவரும் பொதுச் செயலாளரும் சேர்ந்து முடிவெடுப்பார்கள்னு முடிக்கிறாங்க.
ம் ம்
மறுநாள் வந்து பாரதிய ஜனதா கட்சியில வந்து அங்கம் வகிப்போம், திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கும், முரசொலி மாறன் அமைச்சர் ஆகிறாருன்னு தீர்ப்பு இது வருது. அப்ப எங்க இருக்கு ஜனநாயகம் அங்க?
ம் ம்
இப்போ தலைவர் எடுக்கிறது தான் முடியும். பொதுச் செயலாளர் உங்களுக்கு அந்த ஐயா பேராசிரியர் அன்பழகன் இருக்கிற வரைக்கும் பொதுச் செயலாளர் எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி இந்தியாவுக்கு ஒரு ஜனாதிபதியோ அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பொ பொதுச்செயலாளர் இருந்தார், அப்படிதான் இருந்தது. அதை மீறி என்ன பண்ணிட முடியும் உங்களால்? அப்படி ஜனநாயக உட்கட்சி ஜனநாயகம் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க, அவ்வளோதான்.
இல்லை, அதே போன்ற கட்ட இப்போ இல்லை, இப்போ நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய வளர்ச்சின்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு ஒரு முதல் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எல்லா இடத்த பங்கு பெறணும், வெளியில் எல்லாரும் தெரியணும். அது போன்ற நிலைமை நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படின்னு வெளியில் அவங்க குறை சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் ஒரு அறுபது ஆண்டு கட்சியோட ஒரு பத் பன்னிரெண்டு ஆண்டு கட்சியை ஒப்பிடக்கூடாது. நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவில் யாரும் தெரியும்?
ம்
அண்ணாதுரையை தவிர வேற யாரையும் தெரியாது. அதிகப்படியாக பண்ணால் ஐப்பெருந்தலைவர்கள் அன்னைக்கு வந்து நாவலர் நெடுஞ்செழியன், மதியழகன், என் வி நடராசன், இது மாதிரி ஒரு அஞ்சு பேர், ஈவி கே சம்பத்து, அப்படி ஒரு அஞ்சு பேர் தெரியும்.
மதியழகன், சம்பத், ஈவிகே சம்பத்.
அன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கும் போது மதுரை மாநாடு நடக்கும்போது மதுரை மாநாடு துண்டறிக்கை இன்னும் கூட கிடைக்குது. இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்கார் கருணாநிதி, இருபத்தி எட்டாவது இடம் அவருக்கு.
ம் ம்
எம்ஜிஆர் ரெண்டாவது இடத்துல இருக்காரு, பாவேந்தர் முதல் இடத்துல இருக்காரு. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த அறுபது ஆண்டு கழிச்சு வந்து யாருன்னு இன்னைக்கு உங்களால் எல்லாரையும் அடையாளம் காண முடியும். அறுபது ஆண்டுகளாக அந்த கட்சியில் பயணிக்கிறாங்க.
ம் ம்
இல்லை இவரெல்லாம் இப்போ இப்போ துரைமுருகன்லாம் நேற்று வந்தவரா கட்சிக்கு, துரைமுருகன் ரெண்டாம் கட்ட தலைவராக இன்னைக்கு அறியப்படுறாரு. ஆனால் வந்து எழுபதுகளில் வந்து எழுபத்தி ஏழில் வந்து திராவிட வந்து எழுபதுகளில் அந்த எம்ஜிஆர் பிரிஞ்ச உடனே எழுபத்தி ரெண்டில் பிரிகிறாரு.
ம் ம்
பிரிஞ்சு அவர் சட்டமன்றத்துக்கு போகல. அன்னைக்கு வந்து மூணு பேர் தான் சட்டமன்ற கதாநாயகர்கள். ஒன்று ரகுமான் கான், கா சுப்பு, துரைமுருகன், மூணு பேர். எம்ஜிஆருடைய வேட்டியை பிடிச்சி இழுத்தது, தொப்பியை தட்டி விட்டது, இந்த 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 அரசியல் அநாகரிகங்களை பண்ணவங்களாம் அவங்க தான். அவங்க தெரிய தானே செய்வாங்க. அறுபது ஆண்டுகளாக கட்சியில் இருக்காங்களே, நாங்கள் பன்னிரெண்டு ஆண்டு தானே ஆகுது.
ம் ம் ஆடியோ வீடியோலாம் அதிகமாக வெளியே வர்றது வெளியே வர்றது பிஜேபி தான். தமிழ்நாடு பிஜேபி மேலே ஒரு பேரே வந்துருச்சு, ஆடியோ வீடியோ பிஜேபின்னு. அதே போல் பல்வேறு ஆடியோக்கள் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து சீமான் அவர்கள் மேல் பேசினதான் பல்வேறு ஆடியோக்கள் வெளில வருது.
இல்லை இல்லை பாரதிய ஜனதா
இந்த காளியம்மாள் சர்ச்சையிலேருந்து எல்லாத்தையுமே சேர்த்து அதுக்கு ஒரு பதிலும் சொன்னார். நாங்கள்
பாரதிய ஜனதா கட்சியில் வந்த ஆடியோ வீடியோக்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில் வந்த ஆடியோ வீடியோக்கும் என்டையராக வேறு, ரெண்டும் வேறு. அது கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே வீடியோ எடுத்து கட்சியில் இருக்கிறவங்கள காலி பண்ணுற ஆடியோ அதெல்லாம். அதில் பாரதிய ஜனதா கட்சியில் வந்து இது வந்து காவல்துறை வேணும்னே அவ
இல்லை, பேசுனது கட்சிக்குள்ள பேசுனது தானே, வெளியிட்டது காவல்துறையா இருக்கலாம்.
கட்சிக்குள்ள இல்லை இல்லை கட்சிக்குள்ள நீங்கள் கார்த்தியே எடுத்துங்க, கார்த்தி அண்ணனை சந்திக்க வர்றாரு, கார்த்திகிட்ட அண்ணன் மனம் விட்டு பேசுறாரு.
ம்
நீங்க ஒரு ஊடகவியலாளர், இந்த அண்ணன் பேசுற பேச்சுல ஏதாவது முக்கியமான செய்தி கிடைக்குமா அப்படின்னு நீங்க வந்து எப்போதுமே உங்க கைபேசி நீங்க வந்து பதிவுல வச்சிருப்பீங்க.
ம் ம்
பெரும்பாலும் ஊடகவியலாளர்கள் அப்படி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பேச்சு சுவாரஸ்யத்துல அந்த செய்தியை விட்டுற போறோன்றதுக்காக. அது மாதிரி அவர் ஒரு ஊடகவியலாளராக அவர் துரைமுருகன் வந்து அதை கையில வச்சிருக்காரு.
அவர் ஊடக விளையாடுறதுக்கு முன்னாலே கட்சிக்கு தானே அவருக்கு மெயின் இல்லையா?
கட்சி தான் மெயின். ஊடகமும் அவர் ஒரு ஒரு பக்கத்துல ஊடகத்தையும் நடத்துறாரு, சாட்டை சாட்டை ஊடகத்தையும் நடத்துறாரு இல்லையா?
ம்
அப்போ வந்து அவருடைய கைபேசியை பறித்து அவர்களுடைய கைபேசியிலிருந்து அவர் அவருக்கு இல்லாமல் ஒரு அவர் வந்து ஒரு கொலை குற்றம்லாம் பண்ணிடல, வே வேறு அந்நிய நாட்டு தீவிரவாதிகளோட தொடர்புலாம் இல்லை. அவருடைய கைபேசியை ஆய்வு பண்ண வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு என்ன?
ம்
அவரை கைது பண்ண உடனே முதல் வேலையாக கைபேசி தான் பறிச்சிருக்காங்க. கைபேசியை பறிச்சுட்டு திருப்பி கொடுக்கல, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதுல இருந்த பதிவுகளை எல்லாம் எடுத்து இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வேண்டப்படாதவர்கள் யாராவது அவர்கள்ட்ட கொடுத்து அதை வெளியிடுறீங்க. இதுக்கு அவர்கிட்ட இருந்து வேண்டப்படாதவர்கள் அந்த
அந்த இமேஜ் ஒன்று சரியும் இல்லையா, இந்த மாதிரி வரிசையா வந்தா இல்லையா?
இது ஒண்ணுமே இல்லை, மறந்து போயிடுவாங்க மக்கள். இது இதுல இது இது வந்து மக்களுக்கு இதனால என்ன பாதிப்பு வரப்போகுது சொல்லுங்க. மக்களுக்கு கட்சி, நாம் தமிழர் கட்சி கூட ஒரு பாதிப்பு வரலாம், கொஞ்சம் அதை பத்தி கேள்வி கேட்கலாம், இது பின்ன பின்னடைஞ்சிருமோன்னு. ஆனா நாங்கள் இது வரைக்கும் பின்னடைவே இல்லையே. எத்தனை அவதூறுகள் நாம் தமிழர் கட்சி நாங்கள் வந்து எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கின உடனே நினைச்சோம், இன்னும் அவதூறுகள் நம் மீது அதிகமாக வாரி வீசப்படும் அப்படின்றதில் நாங்கள் உறுதியாக இருந்தோம், எதிர்பார்த்தோம். அது நடக்குது. எப்படியாவது நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணும் இவர்களுக்கு. இப்போ எந்த ஒரு கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நேரடியாக போட்டியான கட்சியே இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த பிரசாந்த் கிஷோர் அவர் தான் அந்த சென்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுகவுக்கு வேலை பார்த்தாரு.
ம் ம் ம்
வேலை பார்த்து முடிச்சுட்டு அவர் போகலை சொல்லிட்டு போனது, நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய எதிரியாக வந்து நிற்கும், போட்டியே உங்களுக்கு அவங்களுக்கு தான் வரும்ன்ட்டு தான் அவர் அவர் போ போனார். இப்போ நாங்கள் தான் அவங்களுக்கு போட்டியாக இருக்கிறோம். இப்போ இது கூட இல்லை, அதிமுக கூட எப்படி இருக்கும்னு தெரியல. அதிமுக ஒரு உண்மையான எதிர்கட்சியாக அவங்க இன்னும் செயல்படலை.
அதிமுக ஓட்டே திமுக வாங்குற நிலைமை ஆயிடுச்சு இப்போ.
இல்லை, வாங்குற நிலைமையாயிடுச்சு. அவர்கள் கூட தீவிரமான எதிர்கட்சியாக செயல்படலை.
இப்போ அதோட தொடர்ச்சியாக தான் என்ன கேட்குறேன்னா, தமிழக அரசியலில் இரண்டு பெரிய விஷயங்கள் இப்போ பரபரப்பாக பேசப்படுது இப்போ நடந்தக்கூடிய விஷயங்கள்ல. ஒன்று, ஆளுநருடைய தேநீர் விருந்தில் திமுக பங்கேற்றது. இன்னொன்று, நாணயம் வெளியிட்டது, கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியிட்டதில் பாரதிய ஜனதா கட்சி அதில் பங்கேற்றது. மத்திய அமைச்சர் பங்கேற்றாரு, இங்கே மாநிலத்திலேருந்து அண்ணாமலை அவர்கள் பங்கேற்றாரு. இது ரெண்டையும் முடிச்சு போட்டு சீமான் அவர்கள் ஒரு இதில் சொல்லியிருந்தார், ப்ரெஸ் மீட்டில் ஒன்று சொல்கிறாரு, நாங்கள்லாம் பி டீம் சொன்னீங்க, அவங்க பாருங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. முதல்வரும் ஒரு மத்திய அமைச்சரும் பங்கேற்றது தவறா?
முதல்வரும் மத்திய அமைச்சரும் பங்கேற்றது ஒரு விழுக்காடு கூட தவறு நாங்கள் சொல்லவே இல்லை. நீங்கள் வந்து ஒரு வலுவான இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு கூட்டணியில் அங்கம் வகிக்கிறீங்க. அப்படி வைக்கும்போது அந்த கூட்டணியில் உள்ள தலைவர்களை ஏன் நீங்கள் கூப்பிடல? சிலை திறக்கிறதுக்கு வந்து சோனியா காந்தியை கூப்பிட்டு திறந்தீங்க.
அது திமுக நடத்தின பர்சனல் ஃபங்க்ஷன். அது அண்ணா அறிவாலயத்தில் சிலை திறந்தான்னு சொல்றீங்க.
சரி, இது இப்போ இந்த நாணயம் நாணயம் வெளியீடு நாணயம் வெளியிடுறது அரசு வெளியிட முடியாது.
இது வந்து இது திமு இது வந்து திமுகவோடது கிடையாது. ம்
அதுவும் திமுகவுடைய ஃபங்க்ஷன் தான். திமுகவோட தலைவருக்கு வெளியே, அவருக்கு முன்னாள் முதல்வர், திமுகவுடைய தலைவருக்கு தான் நாணயம் வெளியிடுறாங்க.
நாணயம் வெளி ஆனால் அது மத்திய அரசோட அனுமதியோட
மத்திய அரசு அனுமதி இல்லாமல் வெளியிட முடியாது.
முடியாது இல்லையா? அதனால அவங்க பங்கேற்கிறாங்க.
நாணயம் நாணயம் அச்சிடுவது வந்து மத்திய அரசு தானே.
அதுல என்ன தப்பு?
நாணயம் அப்போ வந்து இவர்கள் வந்து மத்திய அரசு அணுகி மத்திய அரசு அனுசரிச்சு போய் கேட்டு வாங்குறாங்க, அவ்வளவுதானே. இதுல சமரசம் தானே.
ஏன் இதுக்கு ஏன் இது இல்லை இல்லை இது புதுது கிடையாது.
திமுக
இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் நாணயம் வெளியிட்டிருக்காங்க, ஆந்திராவில் என்டிஆரோட நாணயம் வெளியிட்டிருக்காங்க.
இல்லை எல்லாரோடதும் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து இப்போ அந்த நாணயம் வெளியிடுறது அண்ணாவுக்கு வெளியிட்டிருக்காங்க, அண்ணாதுரைக்கு வந்து நாணயம் வெளியிட்டிருக்காங்க, இவருக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு வெளியிட்டிருக்காங்க.
ம்
இது நாணயம் வெளியிடுறதுல ஒரு நாணயம் வந்து இவங்க நூறுரூபா மதிப்பீடு சொல்றாங்க. ஏறக்குறைய அந்த அது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா என்னமோ ஒரு நாணயம்.
அது டெய்லி புழக்கத்துக்கு இருக்கக்கூடிய நாணயம் கிடையாது. அது அது ஒரு மரியாதை.
புழக்கத்துக்கு இல்லை, புழ
எப்படி இந்த பத்மபூஷன் பத்ம விபூஷன்லாம் வச்சுட்டு எதுவும் எதுவும் செய்ய முடியாதோ அது மாதிரி இதுலேயும் ஒன்றும் பெரிய இது கிடையாது.
இல்லை புழங்கிறது இருந்தாலும் புழங்கலாம். ஆனால் அது நூறுரூபா நீ கடையில் கொண்டு கொடுத்தீங்கன்னா அதுக்கு நூறுரூபா தான் மதிப்பு.
ம்
ஆனால் அதனுடைய உண்மையான மதிப்பு ஏறக்குறைய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க ஒரு நாணயத்தினுடைய மதிப்பு.
ம்
அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு பணத்தை, மத்திய அரசுக்கு பணத்தை கட்டி அந்த நாணயத்தை வாங்கியிருக்கு. அது அவங்க கட்சி தலைவருக்கு அவங்க வெளியிடுறாங்க. ஆனால் நீங்கள் நீங்கள் அங்கம் வகிக்கிறீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்குது இந்தியா கூட்டணியில். இந்தியா கூட்டணியிலிருந்து யாராவது ஒருத்தவங்களை கூப்பிடலாமே. இப்போ டெல்லியில ஒரு தேநீர் விருந்து நடக்கும்போது சோனியா காந்தியும் மோடியும் ஒன்னா அந்த தேநீர் விருந்துல கலந்துக்கிறாங்களா இல்லையா? அது ஒரு அரசியல் நாகரிகம், அரசியல் பண்பாடு தானே. நீங்க ஏன் உங்க உங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை கூப்பிடாம நீங்க ஏன் நடத்துறீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் அதனால வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவுக்கு அப்படின்னு சொல்லுவீங்களா?
ரகசிய உறவு இருக்கிறது தானே. இது வரைக்கும் வந்து செந்தில் பாலா செந்தில் பாலாஜியை வந்து உங்களால் விடுவிச்சு கொண்டு வர முடியல.
இல்லை, மெஜாரிட்டி இல்லை இல்லை மெஜா
இப்போ இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள்ல செந்தில் பாலாஜி வெளியில வர்றாரா இல்லையான்னு பாருங்க.
இங்கே ஃபுல் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம், அது மைனாரிட்டி கவர்மெண்ட் கிடையாது, தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன அவசியம் இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், என்ன அவசியம்?
இல்ல, அவ அவர்களுக்கு அவசியம் இருக்கு. அவங்க அவர்கள் கையில அதிகாரம் அதிகமா இருக்கு. மத்திய அரசு கையில அதிகாரம் குவிஞ்சு கிடக்குது. உங்கள் மீதெல்லாம் ஊழல் வழக்கு நிறைய இருக்கு. நீங்க உங்ககிட்ட நீங்க மெஜாரிட்டியாக நீங்க இருந்தாலும் கூட, மாநிலத்துல மெஜாரிட்டியாக இருந்தாலும் கூட மத்திய அரசை அனுசரிச்சு போக வேண்டிய கட்டாயம். இன்னும் கூட உங்களுக்கு ஸ்பெக்ட்ரம் வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு. நாளைக்கு தூசி தட்டி எடுக்க முடிஞ்சா எடுக்கலாம். எடுத்தாங்கனாக்கா உங்க ஆட்சியை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க மத்திய அரசை அனுசரிச்சு போக
ஸ்பெக்ட்ரம்ல ஸ்பெக்ட்ரம்ல இவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லி சிபிஐ நீதிமன்றம் விடுவிச்சிருச்சு. அதுக்கு இவங்க அப்பீல் பண்ணல, அவ்வளோதான்.
வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. ரெண்டு பேரும் அம்மையார் கனிமொழி மலையும் இருக்கு, ஆராசா மலையும் இருக்கு, அது தயாளம்மா மலையும் இருக்கு.
நீங்க எவ்வளவு சொல்றீங்க, ஆனா கடுமையை இவங்க தானே எதிர்க்கிறாங்க. பிஜே இது நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறாரு முதல்வர்.
அது ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணும் இல்லை.
ம்
அந்த என்னது அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, சாமி நீங்க அந்த செருப்பை கழட்டி அடிச்சாங்க பாருயா, செருப்பு கழட்டி அடிக்கிற இங்கேருந்து பார்க்கறது தெரியல. அந்த மாதிரி ஒரு மாய்மாலமே தவிர இவர்கள் வந்து மத்திய அரசை முழு முழுதான் எதிர்க்கல. இவர்களுடைய தயவு அவர்களுக்கும் தேவைப்படுது, மத்திய அரசுக்கும் தேவைப்படுது. ஏன்னா நாற்பது விழுக்காடு ஏறக்குறைய இருபத்தொரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே இருக்காங்க.
ம் ம்
அப்போ வந்து சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் மிரட்டுறதுக்கு இவங்களுக்கு இவங்களும் தேவைப்படுறாங்க. நாங்கள் வந்து திமுகவோட அனுசரித்து போயிட்டோம், திமுக எங்களுக்கு நாளைக்கு சப்போர்ட் பண்ண, நீங்கள் சப்போர்ட் பண்ணலனாலும் திமுக எங்களுக்கு ஆதரவாக நிற்கும் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் மிரட்டுறதுக்கும் இவங்களுடைய தயவும் தேவைப்படுது. இது ஒரு அரசியல் சூதாட்டம் தானே. இவர்களுக்கு வந்து இந்த வழக்குகள்ல இருந்தெல்லாம் மீள்றதுக்கு இல்லை, அவருக்கு இன்னும் கூட கோப்பு எல்லாரும் மேலேயும் வச்சிருப்பாங்க. அண்ணாமலை சொல்லிக்கிட்டே இருந்தார்ல, இன்னும் வழக்கு பாயும் வழக்கு பாயும், அந்த கோப்புலாம் தயாராக இருக்கும். திரும்ப நம்ம மேலே வழக்கும் வந்துடக்கூடாதுன்றதுக்கு இவர்களும் அனுசரித்து போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க, அவ்வளோதான்.
இல்லை, ரெண்டு மாநில, ஒரு மாநில அரசும் மத்திய அரசும் வந்து இணக்கமாக செயல்படுவது தவறு கிடையாது.
ரெண்டு கட்சி வேணா அடிச்சுக்கலாம், பிஜேபிக்கும் திமுகவுக்கும் சண்டை இருக்கலாம், ஆனா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சண்டை வரக்கூடாது இல்ல. அப்ப மக்கள் நலன் பாதிக்கப்படும் சொல்றாங்க அவங்க.
அவங்க பாதிக்கப்படும் இவங்க சொல்கிறாங்க, சரிதான். ஆனால் அந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது மத்திய அரசோட அனுசரிச்செல்லாம் போயிடலையே, அவங்க உறுதியாக நின்னாங்களே. இப்போ மம்தா பானர்ஜி மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சியை அனுசரித்து அடிமைத்தனமாக போகலையே, இன்னமும் தைரியமாக நிற்கிறாங்கல்ல, அவங்க வீரமாக நிற்கிறாங்கல்ல. அப்படி ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நீங்கள் உங்ககிட்ட மடியில் கனம் இல்லைன்னா எதுக்கு வழியில் பயம்? நீங்கள் மொத்தமும் ஊழல் செய்து வச்சுக்கோங்க. உங்கள் நீ உங்கள் உங்கள் அமைச்சரவையில் உள்ள ஒரு அமைச்சரே சொல்கிறாரு முப்பதாயிரம் கோடி, ஏதோ ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு உங்கள் அமைச்சரே ஒத்துக்கிறாரு.
ம்
அப்போ மற்ற அமைச்சர்லாம் எவ்வளோ செஞ்சுருப்பாங்க? இது வரைக்கும் எவ்வளோ ஊழல் செஞ்சுருப்பீங்க?
இல்லை, நீங்க திருப்பி திருப்பி நீங்க திமுகவை திமுக எது செய்தாலும் தவறு அப்படின்னு அதிமுக சொல்ற மாதிரி நாம் தமிழர்னு சொல்ற மாதிரி தெரியுதுன்றாங்க.
இல்லை, நாங்கள் திமுக எது செய்தாலும் தவறுன்னு நாங்கள் சொல்லலை. நீங்கள் வந்து ஒரு ஒரு மாணவனுக்கு கல்லூரிக்கு போயிட்டு மாணவனுக்கு அவனுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கறத விட அவன் படித்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா இந்த நாடு முன்னேறும் இல்லையா?
இல்ல, அவன் படிச்சு முடிக்கிறதுக்கே அந்த பணம் தேவைப்படுது இல்லையா?
இல்லையே, படித்து முடிக்கிறதுக்கு அந்த பணம் எதுக்கு தேவைப்படுது? இல்லை, படி படித்து முடி இது இருங்க, நீங்கள் படித்து வந்தீங்க இல்லையா?
இல்ல பல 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 இல்ல இல்ல பலர் வந்து இன்னும் இன்னும் இல்ல வறுமை கோட்டை கீழே இருக்கவங்கலாம் இருக்காங்க இல்லையா?
நீங்கள் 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 படித்து வந்தீங்க இல்லைங்களா?
ம்
மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் படித்து வந்தீங்களா?
அந்த ஆயிரம் ரூபாய் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல புத்தகங்கள் வாங்கலாம்னு நினைச்சுக்கலாம்.
என்ன படிச்சிருக்கீங்க? ஊதாரித்தனமாக செலவு பண்ணியிருப்பீங்க. படிப்புக்கும் பணத்துக்கும் என்னங்க இருக்கு அது சொல்லுங்க. படிப்புக்கும் பணத்துக்கும் என்ன இருக்கு? படிப்புக்கு நீங்கள் சீட்டு கொடுத்துறீங்க, ப கல்லூரியில் சேர்த்துக்கிறீங்க, புத்தகங்கள் கொடுத்துட்றீங்க, பாடம் நடத்துறீங்க, படிக்க வேண்டியது உங்களோட கடமை. நீங்கள் அப்புறம் ஏதாவது ஃபீஸ் கேட்குறாங்களா கல்லூரியில்? உங்களுக்கு பணம் இருந்தால் தான் படிக்க முடியும்னு எப்படி சொல்ல வர்றீங்க?
ஏற்கனவே பெண்கள் பெண் பெண் குழந்தைகளுக்கான ஒரு ஆயிரம் ரூபாய் அனு அனுப்பிச்சிருக்காங்க.
அதுதான் இது எல்லாமே என்னன்னாக்கா, கல்லூரி படிக்கிற பிள்ளைகள் வெளியில் வரும்போது ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டை பூர்த்தி பண்ணிடுவாங்க ஒரு ஆண்டு. இப்போ நேராக இவர்களுடைய வாக்கு வங்கியாக மாறுவாங்க. அப்படி அந்த திட்டத்தில் தான் இவங்க கொடுக்குறாங்களே தவிர, அது வந்து நீங்கள் வந்து கல்லூரி படிச்சுட்டு வெளியில் வர பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு கையில் இருக்குது அவங்களுக்கு.
அவங்க பூரா நாம் தமிழருக்கு போறதை தான் தடுக்கிறாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
உண்மை தானே.
ஆ
எங்களுக்கு யார் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து வயதானவர்கள் யாரும் எங்களுக்கு ஓட்டு போடல. நீங்கள் எங்களுடைய விழுக்காடு வ வளர்ந்து வர்றதை வளர்ந்து வர்றதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தலையும் புதிதாக வாக்களிக்க வர இளைஞர்கள் தான் எங்களுக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. அதனால தான் இப்போ முப்பத்தாறு லட்சம் வாக்கை நாங்கள் வாங்கியிருக்க முடிஞ்சுது. நாங்கள் நாலு தேர்தலில் சந்திச்சிருக்கோம். நாலு தேர்தலையும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வரும். அப்போ புதிதாக வர வாக்காளர்கள் தான் எங்களுக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. இப்போ அந்த புதிதாக வர வாக்காளர்கள் வாக்கை பறிக்கணுன்றதுக்கு தான் இந்த திட்டம். ஒன்று முதல்ல வந்து மையம்னு ஒருத்தரை கொண்டு வந்து விட்டாங்க. நாங்கள் இதை விட வேகமாக வந்திருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மையம்னு ஒன்று இல்லைன்னா நாங்கள் அதிக வாக்கு வாங்கியிருப்போம். இப்போ மையம் என்னாச்சு? ஓரமாக போயிடுச்சு, மையமாக இல்லை. அவ்வளோதான். இவங்களுடைய அரசியல் சூதாட்டம் தானே.
இல்லை, நாம் அவங்க வந்து கமலஹாசனோட மக்கள் நீதி மய்யம் வந்து அவர் தனியாக ஆரம்பிச்சது, அதுக்கும் திமுகவுக்கு என்ன தொடர்பு நினைக்கிறீங்க?
பின்புலத்தில் யாரா இருப்ப, அரசியல் பின்புலத்தில் யாரா இருப்பாங்கன்னு உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றே ஒன்று உறுதியாக கேட்குறாங்க.
மறைமுகமா இயக்குறாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாக அந்த நால்வர் கூட்டணி ஒன்று இருந்தது, ஒரு மக்கள் நல கூட்டணின்னு வந்தது.
மக்கள் நல கூட்டணி,
யாரால் உருவாச்சு அது? ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஜெயலலிதா கொடுத்தாங்க வைகோ கிட்ட. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் யாருக்கு யார் எந்த வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருமோ அந்த வாக்கை தனியாக பிரித்து எடுத்துன்னு போயிட்டாங்க. அப்போ இந்த அம்மா வந்து தனிச்சு நிற்கிறாங்க. தனிச்சு நின்று ம வேலு இதில் சேலத்தில் பேசும்போது மேடையில் நின்று பேசுகிறாங்க, நான் பார்க்கிறேன் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளே தெரியவில்லை அப்படின்றாங்க.
எதிரி இல்லை.
காரணம் பிரிஞ்சிருச்சு, வாக்கு பிரிஞ்சிருச்சு, இவங்க கூட்டணி உடஞ்சிச்சு. இப்பயும் சொல்றாங்களே, கலைஞர் கூட இந்த கூட்டணி இவ்வளவு ஒற்றுமையா வச்சில்ல, ஸ்டாலின் இந்த கூட்டணியை ஒற்றுமையா வச்சிருக்காரு, அதனாலதான் அவருடைய வெற்றி. அடுத்து அடுத்த தேர்தலையும் ஒரு இரநூறு தொகுதிகள் நம்ம வெல்லணும்னு சொல்றாருல, இந்த கூட்டணியை வச்சு நம்பி தான் சொல்றாரு.
ம்.
அந்த அம்மா அதை கா காய் நகர்த்துச்சு, கூட்டணியிலிருந்து பிரிச்சுது, நாலு பேரை பிரிச்சு வெளியில அனுப்பிச்சு, அதனால வெல்ல முடிஞ்சுது.
திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து வைக்கிற குற்றச்சாட்டுகள் வந்து ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. உங்களை போன்றதான் அண்ணாமலை அவரும் குற்றச்சாட்டு வைத்தார். இனிமேல் அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க அவர்களுக்குள்ள ஒத்து போகும்போது அவங்க மாறி பேசுவாங்க, நல்ல ஆட்சியாக சொல்லுவாங்க. க கலைஞர் வந்து இப்பயே ஒரு வலைக்காட்சியில் அன்னைக்கு பார்த்தோம், ஒரு பாரதி பாரதி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து ஊடகத்தில் வந்து பேசும்போது சொல்கிறாரு, அற்புதமான தலைவர் கலைஞர் அப்படின்னு பேசுகிறாரு.
இல்லை, அவர் ராஜ்நாத் சிங்கே பேசியிருக்காரு, கலைஞர் மிகப்பெரிய அறி
பேச வேண்டிய கட்டாயம் வந்துடும் அவர்களுக்கு. அரசியலில் சொல்லுவாங்கள்ல, நெறி இந்த நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பரும் இல்லைன்ட்டு, எப்படி ஒன்றும் மாறிக்குவாங்க. அவங்களுக்கு தேவை வந்து வாக்கு, அவ்வளோதான். இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த மக்களை ஆளணுன்ற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு இருக்கே தவிர இந்த மக்கள் எல்லோரையும் போல வாழணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. நீங்கள் வந்து உரிய இந்த வேலை இல்லாத ஒரு நாட்டில், விவசாயம் அதிகம் உள்ள ஒரு நாட்டில் இப்போ வேளாண்மையை பெருக்கி, ஒரு இயற்கை வேளாண்மையை பெருக்கி, வேலை வாய்ப்புகளை பெருக்கி, நீங்கள் தொழிற்சாலைகளை வச்சு நீங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கிட முடியும்னு நினச்சிங்கனாக்கா இந்த நாடு குட்டிச்சு வர போயிடும். நோக்கியான ஒரு கம்பெனி வந்தது, எவ்வளோ நாள் நீடிச்சது? அது அதுக்கு எவ்வளோ இடம் கொடுத்தாங்க, எவ்வளோ நீர் கொடுத்தாங்க, எவ்வளோ மின்சாரம் கொடுத்தாங்க, எவ்வளோ ஒப்பந்தம் கொடுத்தாங்க. ஐயாயிரம் கோடி என்னமோ முதலீடு செய்து அந்த கம்பெனி தொடங்கிச்சு. அவன் வச்சுட்டு போன வரி பாக்கி மட்டும் இருபத்தி எட்டாயிரம் கோடி. அப்போது எது உங்களுக்கு இந்த எதில் இங்கே இந்த நாட்டில் என்ன வளம் இருக்குது, இந்த வளத்தை எதில் ஈடுபடுத்துவது? அப்போ இந்த நாட்டில் முதல் வளமாக இருப்பது மனித வளம். இந்த மனித வளத்தை உற்பத்தியில உழைப்பில் ஈடுபடுத்தி, உழைப்பின் மூலமாக உற்பத்தியை பெருக்கி, உற்பத்தியின் மூலமாக இந்த நாட்டில் பொருளாதாரத்தை வளர்த்து எடுத்தீங்கன்னா இந்த நாடு சிறந்த நாடாக இருக்கும். நீங்க இது வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது என்ன? நீ கொடுக்க சொல்றீங்க இந்த பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், இதெல்லாம் எங்கிருந்து வருது உங்களுக்கு பணம்?
ஆயிரம்
ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கா இல்லையா இன்னைக்கு? இப்போ ஜெயலலிதா அம்மா வந்து நாலு ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மா மூணு லட்சம் கோடி கடன் வச்சுட்டு போனாங்க.
இல்ல, வளர்ச்சி திட்டங்களை நம்ம ஒதுக்கி விட முடியாது.
உடனே ஆட்சி நிர்வாகத்தை மிகச்சரியா பண்ணி எடப்பாடி அதை குறைச்சாருன்னா பரவாயில்ல. எடப்பாடி ஆறு லட்சம் கோடி கோடியா மாத்திட்டு போனார். அந்த கடத்தை ஆறு லட்சம் கோடியா மாத்திட்டு போனார். ஆறு லட்சம் கோடி கடனை வச்சுட்டு போனார் எடப்பாடி. இதை பாருங்க, நாங்கள் அஞ்சு லட்சம் கோடியா குறைச்சிருக்கோம், நாங்கள் உற்பத்தியை பெருக்கியிருக்கோம், வருமானத்தை ஈட்டியிருக்கோம், இந்த வருமானத்தின் மூலமாக கடன் அடைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் ஒரு ஆறு லட்சம் கோடி வாங்கி ஒன்பது லட்சம் கோடி கடன் ஒவ்வொரு நீ உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா? ஆனால் நீங்களும் நானும் கடன்காரனா இல்லையா?
இந்த நாட்டில் நீங்க நம்ம நாலு பேருமே இப்போ இங்க இந்த அந்த அரங்கத்தில் இருக்கிற நாலு பேருமே கடங்காரனா இல்லையா? நமக்கு தெரியுமா நம்ம வாங்கினோமா கையெழுத்து போட்டு? அப்போ நம்ம கடங்காரனாக்கி ஒரு நிர்வாகத்தை வெறும் வெறும் வரி கடன், வரியிலையும் கடனிலையும் ஒரு நிர்வாகத்தை நடத்துகிற ஒரு அரசு எப்படி நல்ல அரசுன்னு நீங்க சொல்றீங்க? உழைப்பு இல்லை, மனக்கு உழைப்புக்கு இல்லை, இல்லை வேலை வேலை வாய்ப்பு இல்லை, இப்போ நீ வேளாண்மை சரியாக நடக்கலை. நீங்கள் இப்போ இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகத்திலேருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி தண்ணீர் வினாடிக்கு வந்ததுன்றாங்க.
வீடியோ.
இன்னைக்கு என்ன இருக்கு? இந்த தண்ணி எங்கே சேமிச்சிங்க? நீர் அதிகமாக வருதுல, வரும்போது அதை எங்கே சேமிக்கிறீங்க நீங்கள்? வரும்போது கடலில் விட்டுட்டு அப்புறம் தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு கர்நாடகத்தில் இந்த அரசியல் அதனை தொடர்ந்து இந்த நா நாற்பது ஐம்பது ஐம்பது ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சாதாரண ஒரு கிராமத்துக்கு ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பெண்மணி இல்லை ஒரு மாதத்துக்கு என்ன தேவைன்னு சிக்கனம் பிடிச்சி நிர்வாகத்தை மிகச்சரியாக பண்ணுவாங்க. அப்போ இங்கே விவசாயம் பொய்த்து போகுதுன்னா நமக்கு தண்ணியே இல்லையா, நீர் வளமே இந்த நாட்டில் இல்லையா? இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம். நீர் வளம் இருக்குது. ஆண்டில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் ஒரு லட்சம் கனஅடி ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் போய் கடலில் கலக்குது. அந்த தண்ணீரை சேமிக்கிறதுக்கு நீர் மேலாண்மை நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? சார் நாங்கள் சொல்கிறோம் திமுக நல்ல நிர்வாகம் பண்ணியிருக்குன்னு சொல்கிறோம். அப்படி இல்லையே. ராஜராஜ சோழனுடைய பாட்டான் வெட்டினா வீரநாராயண ஏரி, அந்த ஏரி இன்னைக்கு அறுபது விழுக்காடு துண்டு போய் நாற்பது விழுக்காடு தான் இருக்கு.
ம்.
அந்த ஏரியை தூர்வாரத்துக்கு இது வரைக்கும் நீங்கள் பண்ண திட்டங்கள்னா, நீங்கள் போட்ட திட்டங்கள்னா ஒதுக்கிய நிதி எங்க? ஒரு தரம் நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனாங்க. நிதி ஒதுக்கப்பட்டதை தவிர அதுல இருந்து ஒரு பொக்கலைன்னு வச்சு ஒரு கைப்பிடி மண்ணு கூட அள்ளலை. அது எங்க போச்சு அந்த நாற்பது கோடி ரூபாய்? அப்புறம் எப்படி நீ நல்ல நிர்வாகம் நல்ல நிர்வாகம் இந்த அரசு நல்ல அரசுன்னு எதை வச்சு நாங்கள் சொல்றது?
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், தற்போதைய நிகழ்வான பிறந்த கலைஞர் நாணயம் விழா, அதற்கு முன்பு நடந்த ஆளுநர் தேநீர் அளித்தது, இது போன்ற பல்வேறு விஷயங்களில் தமிழக அரசின் நிலைமை என்ன, திமுகவின் நிலைமை என்ன, இது போன்ற விஷயங்களை எங்களோடு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.